என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது கருட பஞ்சமி. நமக்கு கருட பஞ்சமி 29/7/2025 செவ்வாய்க்கிழமை தாங்க நமக்கு வருது. கருட பஞ்சமி நாக பஞ்சமியும் சேர்ந்து வருது. இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமியில் விரதம் இருந்து வழிபட்டால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? இந்த கருட பஞ்சமி ஆடி மாசத்துல வரக்கூடிய கருட பஞ்சமியில நாக பஞ்சமியில கருடரையும் நாகரையும் ஒரே சமயத்தில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்? சரி, இந்த கருடரும் நாகரும் யார் யார்? இந்த கருடருடைய நாகத்தினுடைய தந்தை ஒருத்தர் தான், அவர்களுடைய தாய் தான் வேறு வேறு. இதனுடைய விளக்கத்தையும் சுருக்கமான கதையும் நம்ம இதுல பார்க்க இருக்கோம். ஏன்னா இந்த கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் வரக்கூடிய அற்புதமான நாள் செவ்வாய்க்கிழமையில நமக்கு வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையில கருட பகவானை வழிபடக்கூடிய நேரமும் சர்ப்பங்களை வழிபடக்கூடிய நேரத்தையும் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். இந்த கருட பஞ்சமி நாகபஞ்சமி வழிபாட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். சரி, இப்ப நமக்கு வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் இரவு 9:47 வரைக்கும் அன்னைக்கு உத்திர நட்சத்திரமும் இருக்கு, அமிர்த யோகமும் நமக்கு சேர்ந்து இருக்குங்க இந்த பஞ்சமி திதியோடு. அப்ப வளர்பிறையில ஆடி மாசத்துல வரக்கூடிய பஞ்சமி கருட பஞ்சமி நாக பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப பேர் நாக சதுர்த்தி முன்னாடி நமக்கு நாக சதுர்த்தி வந்துருது. இந்த நாக பஞ்சமி அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி. இது வழிபடுறதுனால நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல நோய் விலகுங்க. முதல்ல நோய் இல்லாமத்தானே வாழணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நோய் இல்லாமல் வாழலாம். ஏன் இந்த கருட பஞ்சமி நம்ம வழிபடுறோம் அப்படின்னா, கருடர் வந்து அதிசக்தி வாய்ந்தவர், உடல் பலம் பெற்றவர். அதனால இந்த வழிபாடு செய்யறதுனால, கருட பஞ்சமி வழிபாடு செய்யறதுனால உடல் ஆரோக்கியமும் உடல் பலமும் நமக்கு கிடைக்கும். இப்ப வந்து பெண்கள் தான் அதிகமா இதை வழிபடுவாங்க. நோம்பிருந்து வழிபடக்கூடிய வழிபாடுகள் தான் இருக்கிறது, விரதங்கள் இருக்கிறது. நம்ம வந்து விரதங்கள் காலையில 6 மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல விளக்கேத்தி வச்சு நாராயண மந்திரம் சொல்லி, அம்பாள் மந்திரம் சொல்லி, சிவபெருமான் மந்திரம் சொல்லி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல கருட பகவான், பெருமாள் கோவில் தான் கருட பகவான் இருப்பார். கோவில்கள் தான் நாகங்களும் கண்டிப்பாக இருக்கும். இல்ல நாகங்கள் எங்க கோவில்ல இல்லைங்க, கருட பகவான் இருக்க, கருட பகவான் உடம்புல பார்த்தீங்கன்னா 9 நாகங்களையும் ஆபரணமாக அணிஞ்சிருப்பார். அதனால கருடரை வழிபட்டாலே நாகத்தை வழிபட்ட மாதிரி பலன் நமக்கு கிடைச்சிடும்.
பெண்கள், அதாவது இந்த சுமங்கலி பெண்கள் வழிபடக்கூடிய கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் விருத்தியாகும்னு வேண்டிப்பாங்க. தன்னுடைய மாங்கல்ய பலம் நல்லா இருக்கும்னு வேண்டிப்பாங்க. குழந்தைகள் பாக்கியத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க வேண்டிக்கிட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க இந்த கருட பஞ்சமியில். அதே போல நம்மளுடைய குழந்தைகள் நல்ல வழியில போகணும், நல்ல பாதையில போகணும், நல்லா படிக்கணும், அவங்க நல்ல பெரிய ஆளாகி அவங்க நல்லா சந்தோஷமா வாழணும், ஆயுள் ஆரோக்கியத்தோட சிறப்பா இருக்கணும், இதெல்லாம் வேண்டி இந்த வழிபாட்டுல செய்யலாம். மிக சக்தி வாய்ந்த வழிபாடு கருட பஞ்சமி, நாகபஞ்சமி. அப்ப கருடரையும் வழிபடும் போது, இந்த நாகத்தையும் வழிபடும் போது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷங்களும் நிவர்த்தியாகும், சர்ப்பதோஷங்கள் நிவர்த்தியாகும். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா நாகதோஷத்தால திருமண தடைகள் இருக்குது, அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இப்படி அதிசக்தி வாய்ந்த கருட பஞ்சமி நம்ம தவற விடலாமா? சரி, இந்த கருடரும் நாகரும் யார் யார் அதை முதல்ல நம்ம பார்க்கலாம். கஷ்யப முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கார். அந்த முனிவருக்கு வந்து 2 மனைவிகள், வினதை, கத்ரு. இந்த கஷ்யப முனிவருடைய மனைவி பாத்தியா அப்படின்னா வினதை, கத்ரு. அப்ப கதை வந்து பெருசு, நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். வினதைக்கு பிறந்தவர் தான் கருட பகவான், கத்ருவுக்கு பிறந்தவர்கள் நாகர்கள். ஒரு சமயத்தில் அந்த காலங்கள்ல ஒரு போட்டி வச்சா ஏதாவது ஒரு நிபந்தனை வைப்பாங்க, நீ எனக்கு வந்து நீ அடிமையாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த கத்ருவும் வினதையும் ஒரு போட்டியில சூழ்ச்சியால வினதை தோற்கப்படுகிறாள். அப்போ அந்த கத்ரு சொல்கிறாள், என் பிள்ளைகளுக்கு நீ எப்பொழுதும் அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்ப இது வந்து அடிமையாக அவர் சொல்லும் வேலைகள்லாம் செஞ்சுட்டு அப்படியே இருக்கான். இதை பார்த்த கருட பகவான் அவர் தாய்கிட்ட போய் கேட்கிறார், என்னம்மா இப்படி எல்லாம் இருக்கே, கஷ்டம் தானே ஒரு பிள்ளைக்கு. அப்ப இந்த கதையெல்லாம் சொல்லும் போது அப்ப கத்ருக்கிட்ட நேர வந்து கருட பகவான் போறார். தாயே, என் தாய்க்கு இங்க வந்து அடிமைத்தனத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த கத்ரு தாய் சொல்கிறாள், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய, எப்படி தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்து என் பிள்ளைகளுக்கு நீ கொடுக்க வேண்டும். இந்த அமிர்த கலசம் சாதாரண விஷயம் இல்லை, எதில் எடுத்துட்டு வர்றதெல்லாம். ஆனா இருந்தாலும் தன் தாய்க்காக என்ன பண்றாரு, அந்த தேவலோகம் போய் அங்க இருந்தவங்க தான் போறலாம் தொழிச்சு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அதை தூக்கிட்டு வந்துடுறார். ஏன்னா சக்தி வாய்ந்தவர் இல்லையா, பலம் பெற்றவர், அறிவு சார்ந்தவர். அதனால இந்த விரதங்கள் இருந்தா குழந்தைகள் அறிவு ஆற்றலோடு பிறக்கும், நீண்ட ஆயுளோடு பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த அமிர்த கலசத்தை அங்கிருந்து கொண்டு வந்து என்ன பண்றார், அந்த நாகங்கள்ட்ட சொல்றார், தர்ப்பையெல்லாம் விரிச்சு வைங்க, இது கீழே வைக்கப்படாது, புனிதமானது அப்படின்னு அந்த தர்ப்பையெல்லாம் ஃபுல்லா பரப்பி வச்சிடறாங்க. அந்த தர்ப்பை மேல அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கருட பகவான் வைக்கிறார். நாகங்கள்லாம் ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ கொடுத்தாச்சு, வச்சாச்சு. அப்போ கருடருடைய தாய் வினதைக்கு வந்து விடுதலை கிடைச்சிருச்சு. அப்ப இந்த நாகங்கள்லாம் வேகமா வந்து அந்த அமிர்த கலசத்தை குடிக்கிறதுக்காக வேகமா வர்றாங்க. அப்ப கருட பகவான் சொல்ற, சற்று நில்லுங்க, இது சக்தி வாய்ந்த அமிர்த கலசம், அமிர்தம். இதை குடிக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. நீங்க எல்லாம் போய் குளிச்சுண்டு சுத்த பத்தமா வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிறார். இந்த நாகங்கள்லாம் என்ன செய்து வேகமா போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள என்ன பண்றார், ரொம்ப அறிவாற்றல் உள்ளவர் இல்லையா, இந்த அமிர்தத்தை அந்த நாகங்கள்லாம் குடிச்சா சாகாவரம் பெற்று விடுவார்கள், உலகம் தாங்காது அப்படின்னு நினைச்சுட்டு என்ன பண்றாரு, அந்த அமிர்த கலசத்தை அங்கிருந்து தூக்கி நேர திருப்பி எங்கே எடுத்தாரோ அங்கேயே கொண்டு போயிடுறார். அது வந்து பார்த்த நாகங்கள்லாம் என்ன ஆச்சு, இங்க இருந்து அமிர்த கலசம் எங்க, கருடர் எங்க? அப்ப தெரிஞ்சு போச்சு, கருடர் நம்மளை ஏமாந்திட்டார். இந்த பகைக்கு காரணம் பாருங்க, பாம்புக்கும் கருடருக்கும் ஆகாது அப்படின்னு சொல்றோம். அந்த பாம்பு கருடர் மீது அதிகமான கோபம் வந்துருச்சு, நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. அப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு சஞ்சலத்தை பாருங்க. சரி, இந்த கலசம் இங்க வச்சாங்க இல்லையா, இதுல ஒரு துளியாவது சிந்திருக்காத அந்த தர்ப்பம் மேல அப்படின்னு நினைச்சு எல்லா சர்ப்பங்களும் போய் நாக்கை போட்டு நக்கி எடுக்குதுங்க. அப்படி இப்படின்னு தர்ப்பையில நாக்கு போட்டா என்ன ஆகும், நாக்கு ரெண்டாயிருச்சு. அதுதான் பாம்பு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பாம்போடைய நாக்கு ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதனாலதான் பாம்போடைய நாக்கு பிளந்ததால் ரெண்டு நாக்காக மாறியது. பாம்புக்கு ரெண்டு நாக்கு நீட்டினா ரெண்டு நாக்கு இப்படி வரும், முன்னாடி நிற்கும், நம்ம பார்த்திருப்போம். சரி, இப்படியெல்லாம் செய்து சாபம் பெற்ற அந்த நாகங்கள்ல இந்த கதை பெருசுங்க, நான் சுருக்கமாக சொல்றேன். ஆதிசேஷன்லாம் இதுல இருக்காரு, அவரெல்லாம் சொன்னா அப்படின்னா பெருமாள்லாம் வருவார், பெரிய கதையா போகும். நம்ம சொல்ல வந்த விளக்கத்துக்கு உங்களுக்கு சுருக்கமா நான் அந்த கதையை சொல்லியிருக்கேன். இப்படி பட்ட அந்த நாகங்களையும் கருட பகவானையும் நம்ம வழிபடும் போது அதிசக்தியான பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கருடர் நீங்க பாருங்களேன், அவருடைய உடம்புல ஆபரணமா சர்ப்பங்கள் தான் இருக்கும். ஆனந்தம் வாசகம் ஏஷம் பத்மநாபம் சங்கபாலன் திருராட்சரம் தட்சங்கன் காளிங்கன் ததாதனி தான் இப்படி சொல்லிட்டு 9 நாகங்களையும் அவர் ஆபரணமாக அணிந்திருப்பார். அந்த நாகத்துக்கே ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஆனந்த வாசகம் ஏஷம் பத்மநாபம் சங்கபாலம் திருராட்சரம் தட்சங்கம் காளிங்கம் ததாம் ஏதானி நவநாமானி நாகான மகாத்மனம் சாங்கால படி நித்ய பிரதஸ்கலமஜபனா சர்வதர்விஜ இது ஸ்ரீர நவநாக நாம சோஸ்திரம் சம்பூர்ணம் நாகராஜாய வித்மகே சர்வரூபாய தீமகி தன்னோ சர்வ பிரஜோதயாத். இந்த ஸ்லோகங்களையும் நம்ம சொல்லலாம், இல்ல நாகங்களை வேண்டியும் பிரார்த்தனை செய்யலாம். இப்படி இந்த நாள்ல நமக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால காலை நேரத்துல கோவில் இருக்கும் இல்லையா, ஒரு 10:30 மணி 11 மணி வரைக்கும் இருக்கும். கருட பகவானுக்கு அன்று அபிஷேகம் நடக்கும். உங்க கோவில், நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல கோவில்கள்ல எந்த நேரத்துல பூஜைகள் நடக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அங்க பால் அபிஷேகம், பால் வாங்கி கொடுங்க. பசும்பால் கிடைச்சா ரொம்ப விசேஷம். அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நீல கலர் பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுங்க.
உங்க பேர்ல பூ மாலையெல்லாம் சாத்தி அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. அன்னைக்கு அன்னதானம் ரொம்ப சிறப்பா கொடு. கருட பகவான் ஆசியால நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். பாத்துக்கிறங்க, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், எவ்வளவு நோய் நொடியில் இருந்தாலும் சரி கருட பகவான் நோய் தீர்க்கக்கூடிய வல்லமை உண்டு. இந்த பஞ்சமியில வழிபடுறதுனால சகல நோய்களும் தீரும், சகல பாவங்களும் நீங்கும், நாகதோஷமும் நமக்கு நிவர்த்தியாகும். கண் பார்வை ரொம்ப எனக்கு வந்து மங்களா கம்மியா இருக்கு, இந்த வழிபாடு பண்ணுங்க. கருட பகவான் அனுக்கிரகத்தால உங்க பார்வை நன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி அறிவு அதி வலி சோர்ந்து இருக்கு, குழந்தைகள்லாம் ரொம்ப சோர்வா இருக்கு, இந்த வழிபாடு செய்யுங்க. அந்த பால் தீர்த்தம் வாங்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. உடல் ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருப்பாங்க, கருடரை போல இயங்குவாங்க, ரொம்ப பலசாலியா வருவாங்க, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட இருப்பாங்க. இது எல்லோருக்கும் பொருந்துங்க, எல்லாரும் வழிபடலாம். பெண்கள் அதிகமா வழிபடுவாங்க. அன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா கோவில்கள்லையும் பால் அபிஷேகம், நாகருக்கு அதே போல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா காலை நேரத்திலே நீங்க பண்ணலாம். இல்லைன்னா கோவில் உங்களுக்கு திறந்துருந்துச்சு அப்படின்னா மாலை 3 மணில இருந்து 4:30 வரைக்கும் ராகுகால நேரம் இருக்கும். இந்த நேரத்துல கூட நீங்க நாகத்துக்கு அபிஷேகம் பண்ண அதிசக்தியான பலனை கிடைக்கும். இந்த கனவு அடிக்கடி பாம்பு வர்றது, ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கிறது, 8ல மாங்கல்யத்துல இருக்கிறது, லக்கணத்துல ராகு கேது, இல்ல தசாபுத்தி ராகு கேது தசாபுத்தி நடந்தாலும் இந்த வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கும். தவற விடாதீங்க. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி ஒரே நேரத்துல நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி மறந்துடவே கூடாது. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி நமக்கு அற்புதமாக 29/7/2025 செவ்வாய்க்கிழமை நமக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு எல்லாரும் ஆடி செவ்வாய் விரதமா இருப்போம். இந்த விரதத்தோடு இந்த வழிபாடு செய்யும் போது நமக்கு அதிக பலன் நமக்கு கிடைக்கும். சரி, நமக்கு இந்த ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் நம்பர் அதே நம்பர் தான். அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊரை எங்களுக்கு தெளிவா அனுப்புங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜாதகம் பார்த்து நாங்க கொடுக்கப்படும், வாய்ஸ் ரெக்கார்டாவே கொடுக்கப்படும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணு. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.